பங்கு இருக்கு. அந்த ரோடை பார்த்தீங்கன்னா திடீர்னு பைப் லைனை தோண்டி உடச்சி போட்டு போயிடுறீங்க. அது அப்படியே உடஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆல்ரெடி நம்ம போட்டது இருந்தாலும் அதையும் போட்டு கொடுத்துட்றோம்.
அந்த ரோடு நான் உடைக்கவே செய்யலை. ஏற்கனவே அது இது சிதம்பரம் நகரில் வணிக வளாகமா, அந்த கடைகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சேஃப்டியுமே கிடையாது.
ஆமா,
ஒரு கேட் இல்லை, ஒரு செக்யூரிட்டி இல்லை, எந்த பாதுகாப்பும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, ஒரு துப்புரவு பணியாளர் இதுவும் கிடையாது, பாத்ரூம் வசதியுமே இல்லை, எதுவுமே இல்லை. நானும் கமிஷனர்கிட்டையும் சொல்லிட்டேன், உங்கள்கிட்டையும் சொல்லியிருக்கேன், எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. இதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நடவடிக்கை எடுங்க.
பண்ணிடலாம்.
தாழ்மையுடன் கேட்டு.
வேற? சரி, சொல்லுங்க.
ஆடு நாய் கடிச்சு கொழுக்கு போட்டு கொன்று போட்டு நாய் தொல்லைக்கு சட்டம் நடவடிக்கை எடுங்க.
சரி,
தினமும் நடக்கு. இதை வந்து முறையாக வீட்டில் நாய் வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு சட்டம் போடுங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து ஃபைனாக போடுங்க. ஒவ்வொருத்தரும் 7 நாய் 8 நாய் வீட்டில் வச்சிருக்கான்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே இல்லாமல் இருக்கு. இப்போ நேற்று ஒரு நானும் மாநில அவர்களும் இன்னொரு இடம் பார்த்துட்டு வந்திருக்கோம். முத்தியாபுரத்தில் நம்மளோட மையாடியில் அந்த இடத்துல வைக்கலான்ட்டு. அது போக தருவு குளத்தில் ஒன்று வருது. இதில் என்ன செய்வோம்னா, அந்த நாயை நம்ம கொல்ல போகிற இல்லை, ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு விடுவோம். இருந்தாலும் நீங்கள் சொல்கிற இடத்துல அது வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். பிடிச்சி கொண்டு போய் அங்கே கொண்டு விட்டுறலாம் தருவு குளத்தில்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சட்டம் வந்து மக்களை காப்பாற்றணும். இது மக்களுக்கு தினம் உயிர் பலியாக இருக்கு.
பிடிச்சிடலாம் கம்ப்ளீட்டாக.
போன வாரம் அசோக் நகர் 7ல் ஒரு ராஜன் ஒரு சார்பு ஓனர் அவரை கடிச்சு பெட் அடக்குறாரு. இப்படி தினம் வந்து நாய்க்கடி தொல்லை ஓவராக இருக்கு.
இல்லை, பிஎன்ஜி காலனியில் ஒரு ஆட்டோ கடிச்சிட்டு.
தினம் நீங்கள் நாய்க்கடி உங்கள் பப்ளிக்கிட்ட ஒவ்வொரு வருஷமும் இதே பதில சொல்கிறோம். சட்டம் சொன்னாங்க எப்படி இதுக்கு முடிவுதான் என்ன? நாயால பயங்கர தொல்லையா இருக்கு.
இப்போ நான் நாயை பிடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அதுவும் நம்மளுக்கு வேணுமா நைட்டில் பாதுகாக்க?
தேவையில்லை. நாய் இருக்கணும், வீட்டை கட்டி போட்டு வளர்ப்பாங்க சார்.
அப்படியா? சரி.
ரொம்ப மோசமான நிலைமை போயிட்டு இருக்கு. இது போக துப்புரவு பணியாளர் வேலை பார்க்காங்கல்ல, நீங்க பூங்காக்குன்னு ஆள் விடுறீங்க, காடுக்கு ஆள் விடுறீங்க, தூக்கிறதுக்கு ஆள் விடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்தந்த வேலையை பார்க்குறவங்க அதே வேலையை பார்க்க சொல்லுங்க. இங்க இருக்கிற ஹெல்த் ஆஃபீஸர் இருக்காரு, அவர் தேவைக்கு அந்த ஆட்சி எங்கேயாவது டைவர்ட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. இது பூங்காவும் சுத்தமாக கிடக்கு. நான் அவரை சொல்லி பார்த்தேன்.
இப்போ முதல் கட்டமாக ஒரு 53 பார்க் இப்போ செயல்பாட்டில் இருக்கு. 10 இடத்துல தான் வச்சிருக்கோம். பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்டு, அந்த bus stand, Muthunagar, Roach park, court முன்னாடி, நம்மளோட பிங்க் பார்க்கு பக்கத்தில் இருக்கிற படிப்பகம். இதை தவிர எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டேன். இப்போ உப்பள தொழிலாளிகளுக்கும் சத்யா நகர் மக்களுக்காண்டி அதில் ஒரு 5 கட்டியிருக்கோம் சூசை நகர் வரைக்கும். ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே ரோட்டு ஓரம் ஆக்கிரமிப்பில் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாதுங்கிறக்காண்டி ரெடி பண்ணியிருக்கோம். இதை தவிர எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். ஏன் சொல்ல வரேன்னா, அதையும் ப்ரைவேட் கொடுத்துட்டேன். ப்ரைவேட்னா அந்த சுலபங்கிற நிறுவனம் இந்தியா ஃபுல்லாக நிறைய வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட அந்த அதுக்குள்ள ஜாமான்லாம் வாங்கி கிளியர் பண்ணியிருக்கோம். நீட்டாக இருக்குன்னு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்கிற தான் எடுக்கிறது நம்மகிட்ட தான் இருக்குது. ஏன்னா அந்த அவர்லாண்டுக்காரன் டெண்டர் இடத்துல இருந்து எடுக்க மாட்டாங்க. அந்த கதையெல்லாம் வர்ற ஏப்ரலோட முடிஞ்சு போகும். புதிய டெண்டர் உடச்சுல இதில் என்ன நிற குறை இருக்கோ அனலைஸ் பண்ண இப்பவுமே நம்ம ஆணையாளர்கிட்ட சொல்லியாச்சு. அதுக்கு டெண்டர் நோட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. எது தப்பு எது இருக்குது, அந்த லேபர் பாதிக்கக்கூடாது. எந்த ஒரு கூலி தொழிலாளர் வேலை பார்த்தாலே போனஸ் கொடுக்காங்க. அதில் இல்லாத என்னென்ன சாராம்சமோ மாற்றி முடிவெடுக்கப்படும். இன்னும் ஒரு 3 மாதம் இப்படி தான் ஒப்பேத்தி ஓட்டணும். எமர்ஜென்சினா செப்பரேட்டாக ஆள் விடுறேன்.
எங்களால இல்லை, நீங்க வேலை அந்த பாதாள சாக்கடை லைனை போட்டு வேலை பார்க்கணும்னு சொன்னதுனால அங்கே ரோடை போட்டு மறுபடியும் பாதாள சாக்கடைக்கு லைன் கொடுக்க முடியாது. அதனால தான் கேட்டீங்களா. இப்போ அந்த ரோடை நீங்கள் டெண்டர் விட்டாச்சு முந்தானத்து, அதை யார் எடுத்திருக்காங்களோ அந்த வேலையை தயவு செய்து உடனடியாக ஆரம்பிக்க சொல்லுங்க. ஏன்னா தெருக்குள்ள பாம்புலாம் அந்த கல் எடுக்கிறதுனால பாம்புலாம் நிறைய வருது.
இல்லை இல்லை, அந்த வேலையை செய்ய சொல்லியாச்சு. 2 நாள் ஆரம்பிச்சிருவாங்க.
அதனால
வேற என்ன வேணும்?
அப்புறம் வந்து இப்போ நேற்று ஒரு பெரிய துன்பமான ஒரு சம்பவம் தூத்துக்குடியில் நடந்தது.
எங்க? சொல்லுங்க.
பக்கில் ஓடையில் இந்த ரோட்டில் இந்த பக்கிலோட ரோடு தூத்துக்குடிக்கு இதய மாதிரி மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் துணை முதல்வராக இருக்கும்போது பக்கில் ஓடையை கொண்டு வந்து அந்த ரோடையும் கொண்டு வந்தாங்க. தூத்துக்குடிக்கு இதயமே இந்த ரோடு தான். ஆனால் அன்னைக்கு இந்த ரோடு ரொம்ப பாடாதியாக கிடந்தது. அதில் ஒரு பையன் நேற்று விபத்தில் இறந்துட்டான். நான் ஏற்கனவே 3 மீட்டிங் முன்னாடி அந்த வார்டு எனக்கு கிடையாது. ஆனால் நான் பொதுநலன் கருதி அந்த ரோட்டை நான் பேசுகிறேன். இன்னைக்கு பாருங்க, அநியாயமாக ஒரு பையன் இறந்து போனான். அதுக்கு ஒன்று அந்த ரோடு போட்ட கான்ட்ராக்டர் மேலே நடவடிக்கை எடுங்க, இல்லை ரோடு போட மேலே போட போது இந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுங்க. என்னடி உயிர் போயிடுச்சு, அந்த உயிர் நம்ம யாராலையும் திருப்பி கொடுக்க முடியாது. நமக்கு எல்லாத்துக்கும் உயிர் போனால் பேப்பர் நியூஸ். ஆனால் அந்த குடும்பம் அதுக்கு மீண்டு வரவே முடியாது. ஒன்று. அதே மாதிரி எங்களுக்கு காமராஜர் சாலையில் ஒயாம அந்த மேனுவல் கவர் உடையுது. அதை ஒயாம நீங்கள் ரிப்பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்பவும் மேனுவல் கவர் 2 கவர் போட்டிருக்காங்க, ஒரு அரை அடி உயரமாக தூக்கி. அதில் என்னைக்கு உயிர் பலி நடக்கும்?
அதான் இப்போ ஒரு சின்ன திருத்தம். இப்போ வந்து நம்ம நகர் விரிவடைஞ்சிட்டே இருக்கு. தினசரி நம்பர் ஆஃப் என்ட்ரி பஸ்ஸாக இருக்கட்டும், மக்கள் கூடுறது. விவிடி ரோடு, விவிடி ரோடுனா தெரியும். பாதி கனகராஜனுக்கு, இங்கிட்டு கந்தசாமி, அங்கிட்டு ரவி, அதாவது அவங்க அதிர்ஷ்டமணிக்கு இருக்குது. அந்த ரோடு வந்து இப்போ நம்ம 6-6 மீட்டர் இருக்குது. பின்னாடி நிறைய இடம் இருக்குது. அதை அகலப்படுத்துகிறோம். அதாவது பேவர் பேக் எடுத்துகிட்டு நம்மளோட சென்னை லிஸ்ட் ஆஃப் ஒர்க்குன்னு இருக்குது. நம்ம ஜென்ரல் ஃபண்ட்லேயோ நமக்கு நாமளே எல்லாரும் எடுத்து அகலப்படுத்த போகிறோம். அதே மாதிரி south police station road, south police ஸ்டேஷன்லேருந்து ஆரம்பித்து காமராஜ் சாலை வரைக்கும் ரொம்ப குறுகலாக இருக்குது. சைடு பேவர் பிளாக்லாம் ரிமூவ் பண்ண போகிறேன். எண்ட் டு எண்டு போட்டு விட போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், நம்மளோட வேலையே வந்து 60 வருஷம் அடைச்சி இருக்கிற ஒரு ரோடை திறக்கிறது தான். காமராஜ் மண்டபம்னு இருக்குல்ல, அதில் அதுக்கு ஏற்றாப்புல சந்து இருக்குல்ல. நேற்று நானும் ஆணையர் அவர்கள் பார்த்து வந்திருக்கோம். 20 அடி ரோடு நாளைக்கு திறந்துருவாங்க. இங்கேருந்து நீங்கள் சிவந்தாம ஸ்கூலுக்கு வந்துடலாம். போதுமா? அந்த ரோடு டிராஃபிக் குறைஞ்சிரும்.
நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணீர் கொடுத்தது எல்லா பிரச்சனையும் மக்களோட மக்களாக இருந்தது. அதே மாதிரி தான் உங்கள் அக்காவும் மாண்புமிகு அமைச்சர் கீதாஞ்சலி அவர்களும். அடுத்து நீங்களும் அதே மாதிரி மக்களோட மக்களை எல்லா பணியும் செய்ய நிறைய வேலைகள் உங்கள் பவரில் நடந்திருக்கு. ஆனால் சின்ன சின்ன பணிகளால் மிகப்பெரிய கெட்ட பேர்
இல்லை, நான் ஒன்று சொல்ல புரியல. நான் ஒரு பிராடு இன்னொரு 25 வருஷம் தூத்துக்குடி எப்படி இருக்கும், 30 வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒர்க் பண்ணுறோம். அது தெப்ப குளமாக இருக்கட்டும், எந்த இடம் எடுத்தாலும் பெர்மனெண்ட்டாக இருக்கணும். அதில் வந்து ஊழலோ குவாலிட்டி கம்மியாக இருக்கிறதுக்கு வழி இல்லாத தான். அதில் நம்ம பார்க்குறதுல இருக்கிற தூத்துக்குடியை கொண்டு எல்லா வீட்டையும் உடைக்க முடியாது. இப்போ இதில் ஒரு பின்னாடி ஒரு ரோடு போட்டு விட்ருக்கோம், கிட்டத்தட்ட டெய்லி 3000 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அது எது மக்களுக்கு தேவையோ அந்த திட்டம் நடக்கும். அதுக்கு இடைஞ்சல் பண்ணிருக்கிறவங்கள கண்டிப்பாக அப்புறப்படுத்தி தூக்கி போட போகிறோம். அதுபடி வந்து அந்த ரோடை நான் பார்த்தாலே தெரியுது, பஸ் வந்தால் போக முடியல, திருச்செந்தூருக்கு போக்குவரத்து அதில் தான் வர வேண்டியிருக்கு. ஆனால் அதை நம்ம சரி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க ஏரியாவில் இருந்து பழைய பழைய ஆளுகளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மச்சோடா பாலம் சொல்லுவோம், உடஞ்சி கிடக்கு. அப்படி கூடி போனால் ரயில்வே கேட் இருக்குது, எங்கே போயிடலாம், போர்வைக்கு போயிடலாம். அது நம்ம முன்னாடி சைக்கிள் காலத்தில் நான் அப்படி போயிருக்கேன். இருந்தாலும் அந்த பாலம் இப்போ போட போகிறோம். ரோடு மோசமாக இருந்தாலும் வர்ற ஃபண்டை வச்சு போட்டு கொடுன்றாங்க. பாலம் உடனடியாக வேலை செஞ்சு இனிமேல் ஏரியா எங்கெங்கே லிங்க் ரோடோ இது கிடைச்சாலும் திருவிக நகர் கவுன்சிலர் அவர் மந்திரமூர்த்திக்கு அவருக்கே சொல்லிடலாம். அங்கேருந்து ஒரு 40 அடி ரோடை கொண்டு ஃபிஷரிஸ் காலேஜ் ஏற்றாப்புல ஏற்ற போகிறோம். 3ஆம் மைல் மேம்பாலத்தை மட்டும் நம்பி இருக்க வேண்டியதில்லை, இப்படி கூட இறங்கி போயிடலாம். அதில் 2 ரோடு போய் சேரப்போகுது. இப்படி எங்கெங்கெல்லாம் நம்மளால் வந்து போக்குவரத்தை குறைக்க முடியுமோ அந்த வேலை பண்ணிட்டு இருக்கோம். பணி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட ஆதரவு இல்லைன்னா நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
வருஷம்னா 2.5 கோடி 2.25 கோடி இருக்குது. அதில் ரெக்கவரி பண்ணுமா நம்ம ரூபாயில் நம்ம ஜென்ரல் ஃபண்டில் போட்டுட்டு அதில் ரெக்கவரி பண்ணுமான்னு இருக்குது. அவங்க நிர்வாக ரீதியாக செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அடுத்த கவுன்சிலில் தெரிவிக்கப்படும், அது உடனே சரி செய்யப்படும். அதுக்கப்புறம் அவர் சொன்னார், தூய்மை பணியாளர் நிரந்தரம் சொன்னான்ட்டு. அந்த சட்டத்தை கேட்கணும். அது வந்து சட்டசபையில் பேசுகிற அவங்களோட தலைவர் அங்கே உட்காந்துருக்காரு, அவரும் அதில் இருந்தார். இந்த தீர்வை கூட்டினதுக்கு அவருக்கு காரணம், இதுவும் ஒரு காரணம். இன்னொரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா இந்த மாநகராட்சியில் 2 நிறுவனங்கள் அவுட் சோர்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து கொடுக்கல. இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா டன்னேஜுக்கு ரேட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து நபரை எண்ணி ரேட்டு கொடுத்துருக்காங்க, 500 ரூபா 550 ரூபா சம்பளம்னு. டன்னேஜுக்கு ஜிஎஸ்டியோட அவருக்கு 5000 ரூபா ஒரு டன்னுக்கு ரேட்டு. அதை குப்பையை வீட்டில் போய் பிரித்து வாங்கணும். வீட்டுக்காரன்ட்ட சண்டை போடக்கூடாது, எந்த ஒரு கை விட்டலோ துட்டோ கேட்கக்கூடாது. அதை எடுத்துக்கொண்டு காலைல 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 12 மணிக்குள்ளே முடிக்கணும். அந்த சேலபிள் குட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது நம்மகிட்ட ஒப்படைக்கணும். அது நம்ம வாங்குறதும் கிடையாது, ரிலாக்ஸேஷன் பண்ணியாச்சு. அது போக மிச்சத்தை கொண்டு தரவுகுளம் டம்ப் யார்டில் பண்ணணும். இதான் நம்ம பணிகள் நடந்துட்டு இருக்கு. கமர்ஷியல் நம்ம எடுக்க மாட்டோம். கமர்ஷியல்னா ஹோட்டலோ பெரிய பெரிய நிறுவனத்துக்கு தனியாக எடுத்துக்கிடணும். இந்த பாலிசியில் போயிட்டு இருக்கு. இதை செக்ரிகேஷன், அதாவது தனித்தனியாக பிரித்து வர கவனிக்கும். இப்போ அவர் போக சொன்ன அடுத்த பேச வாய்ப்பு அவர் தான். அவர் சொல்கிற நான் தனி நபர், அதாவது இது உங்கள்கிட்ட நான் ஒரு 12 இது வரைக்கும் 12 ஆட்டம் பேசியிருப்பேன். நம்ம மேடம் வந்து 5-6 மாதம் ஆக போகுது. மேடம் வந்து 5 ஆட்டம் பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். நாங்கள் அவங்க என்ன கோரிக்கை சொல்கிறாங்கன்னா, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத சொல்கிறாங்க. ஒன்று, நாங்கள் பேசி முடியலன்னா மாநகராட்சி நிர்வாகம் பிரைவேட் துணை போதும்பாங்க. இன்றைக்கி 777 பேர் அவர் சப்ளை பண்ணுறாரு, வேலையை வச்சு அந்த டன்னேஜ் ரேட் எடுக்காரு. இன்றைக்கி 50 பேர் இங்கே வந்திருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க சிஓ தலைமையில். நம்ம
நிர்வாகம் பண்ணுறாருன்னா அவர்லாண்டா அவங்களே பார்த்து போகணும். நம்மளை தேவையில்லாமல் இழுத்து தூத்துக்குடி மாநகராட்சியை சுத்தம் இல்லாமல் அளவுக்கு ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒப்பந்தக்காரர் மேலே தக்க நடவடிக்கை எடுங்க. அதே மாதிரி அந்த வேலை செய்கிற பண்ண வேலையை விட்டு தூக்குங்க அவங்கள. அப்புறம் தான் நகரம் சுத்தமாக இருக்கும்.
அதுதான் நான் இன்னைக்கு அவங்கள்ட்ட சொன்னது. நம்ம காவல்துறை
மேயர் அவர்களே, இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் அதிரடியாக தான் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா போன மாசம் வந்து குப்பை வண்டியோட மாநகராட்சிக்குள்ள வந்துட்டாங்க.
வண்டி, ஆமா,
அந்த அளவுக்கு விடக்கூடாது. ஏன்னா அவங்க குப்பையை ஒழுங்கா எடுக்கல. நாங்க எல்லாரும் மக்கள் கம்பு கட்டை எடுக்கிறதே கிடையாது. அது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரும், அடுத்த வாரம் வருவாங்க. இதெல்லாம் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய்கிட்டே இருக்கோம். ஆனா அன்னைக்கு குப்பை வண்டியோட மாநகராட்சிக்குள்ள வந்தது பெரிய தவறு. யார் பிரச்சனை பண்றாங்களோ அவங்கள கண்டிப்பா நடவடிக்கை எடுங்க. கூட நாங்களே குப்பை அள்ளாட்டாலும் பிரச்சனை இல்லை. நாங்க மக்கள்கிட்ட எதிர்த்து கூட ஒரு ரெண்டு பேசிக்கிட்டோம். ரொம்ப அவங்க மிரட்டி நம்மளை மிரட்டி பார்க்க நினைக்காங்க. அதுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க.
இல்ல அதான் சொல்றேன்.
தயவு செய்து நடவடிக்கை எடுங்க.
இப்போ அவர்லேண்டுக்கும் நம்மளுக்கும் தான் பொறுப்பு. அவர் வந்து வண்டி உள்ள வந்ததுக்கு கேஸ் கொடுக்க எல்லாம் நம்ம அவர் மேல சேர்த்தாச்சு.
இல்லைண்ணே, அது ஒன்று பாருங்க.
பார்த்தேன் சேர்க்கமா.
அதில் வந்து ஒரு ஆட்டோ கூட போக முடியாதுண்ணே. அது சார் பார்த்துட்டாப்புல.
அதுல என்ன பிரச்சனைங்க?
ஏன்னா அதே நம்ம இந்த வடிகால் வசதி போட்டோம்ண்ணே, அது போட்ட கொஞ்சம் ரெண்டு பைக் மட்டும் தான் போக முடியுது. கிட்டத்தட்ட 75 வீடு இருக்குண்ணே. ஆனால் எந்த நம்ம குப்பை வண்டி உள்ள போகாதுண்ணே. அவ்வளோ பிரச்சனை இருக்கு. அவங்க கேட்கறதுனால இந்த நான் உங்க மேல நம்பிக்கையில சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, இனிமேல் ஒரு வாரம் டைம் கொடுப்பா. பழைய பழசுல இருக்கா புதுசா இருக்கா?
இல்லை, அது ஒரு வாரத்தில் கரெக்டாக மட்டும் கட்டி
ஒரு வாரத்துல வந்து முடியும். இல்ல அடுத்த நடவடிக்கை நம்ம பாத்துக்கலாம். வரேன்.
அது மட்டும் தானே, வேற ஒன்றும்.
சரி, ஏன் டென்ஷன்?